அதுவும் பயங்கரமான வேகத்தில் ஓடிக்கொண்டே இருக்கிறது, பூமியை சேர்த்து இழுத்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. இப்படி எல்லாம் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சு இயங்கிட்டு இருக்கிறது இந்த காலத்து அறிவு. இந்த நாலேஜ் உனக்கு இல்லாட்டி ஒரு பாடத்தை வைக்காம தொலைலாம்ல. நாலாவனத்துல பதிவு வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றது ஒரு இல்மா, அது ஒரு நாலேஜாங்கிற. இது விஞ்ஞானங்கிற பேர்ல இது மாதிரியான கதைகளை அவிழ்த்து விடுறது மதரசாவுல இதான் நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரியான கல்விகள் பற்று வந்த காரணத்தினாலதான் நீங்கள் எல்லாம் படிக்க வைக்க யோசிச்சீங்க. யாராச்சும் ஒரு தப்லீகில போனவர் எடுத்துக்கிறங்க, அஞ்சு வேளை தொழுகிற ஆளை எடுத்துக்கிறங்க, பள்ளிவாச முத்தவள்ளி எடுத்துக்கிறங்க, தங்களுடைய மகனை மார்க் அறிஞருக்கு படிக்க வச்சாங்களா? ஏன் படிக்க வைக்கல? பாக்குறாங்கல்ல லட்சணத்தை. மார்க் அறிஞருக்கு என்ன தெரியல, என்னன்னு பிரதமர் என்ன தெரியல, ஜனாதிபதி என்னன்னு தெரியல, மார்க் அறிஞர் இந்த லட்சணத்துல நீ உருவாக்கி அனுப்புனா எப்படி படிக்க ஆசை வரும்? அட மௌலவியாவது தன்னுடைய மகனை மௌலவிக்கு படிக்க வச்சியா? மௌலவியா இருக்கிற ஒரு ஆளாவது ஒரு ஆளு உதாரணத்துக்கு ஒரு மௌலவிகளை வைக்க மாட்டாங்க. அப்ப எல்லாருமே அவங்களுக்கு தெரியுது சரிப்பட்டு வராத கல்வி, மோசமான கல்வின்னு விளங்குது. இப்படி ஒரு பக்கத்துல கல்விங்கிற பேர்ல கூத்தடிச்ச காட்சியை ஒரு பக்கம் பாக்குறோம். இன்னொரு பக்கம் என்ன நடந்துகிட்டு இருக்குது, இவங்க பண்ற அட்டகாசத்தை எல்லாம் பார்த்து பொறுக்க முடியாம உலக கல்வி தான் நமக்கு தேவை, இந்த கல்வி வேணாம் அப்படின்னு சொல்லி உலக கல்வின்னு படிக்க வச்சுட்டு போனாங்க ஒரு பக்கம். இந்த உலக கல்வியில என்ன நடக்குது தெரியுமா? ஆங்கிலத்தை உலக கல்வியில இன்னைக்கு முஸ்லீம் படிச்சு கொடுக்கிற உலக கல்வியா இருக்கட்டும், இவங்க படிச்சு கொடுக்கிற மத்தவங்க படிச்சு கொடுக்கிற உலக கல்வியா இருக்கட்டும், அல்ல கிறிஸ்தவ கல் கல்வி கூடங்கள்ல படிச்சு கொடுக்கிற உலக கல்வியா இருக்கட்டும், இந்த உலக கல்வி என்று இவர்கள் கற்றுக் கொடுக்கிற கல்வியினால ஏதாவது பயன் கிடைச்சானா பயன் கிடைக்கல. இவங்க படிச்சதுனாலையும் இம்மைக்கும் பயன் இல்லை, மறுமைக்கும் பயன் இல்லை. அவர்கள் படித்து கொடுக்கிற கல்வியிலையாவது பயன் ஏற்பட்டுச்சான்னு கேட்டா அதுலயும் பயனை காணோம். என்ன படிச்சு கொடுத்தாங்க? ஆங்கிலத்தை படிச்சு கொடுத்திருக்கிறாங்க, ஓகே. சில நவீன விஷயங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்திருக்கிறாங்க, அது வரைக்கும் ஓகே. விஞ்ஞானம் தெரியும், கம்ப்யூட்டர் தெரியும், அப்படின்னா தெரியும், தெரியும், எல்லாமே தெரியும். எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டாங்க. கட்டடம் கட்டுற எப்படி தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் இந்த உயர்ந்த படிப்பு படித்தவர்களை நீங்கள் போய் பாருங்க, அவர்கள் படித்தவர்கள் என்ன ரிசல்ட் இருக்கணுமோ அந்த ரிசல்ட்டை அவங்க சொல்லி கொடுத்திருக்கிறாங்களா? இல்ல. படித்தவர்கள்ட்ட படிச்சவன் என்ன அர்த்தம்? இது நல்லது, இது கெட்டது, இதுதானே முதல் படிக்கணும். இது உண்மை, இது பொய், இதுதானே முதல் படிக்கணும். அவன் கம்ப்யூட்டர் படிக்கிறதை விட, அவன் விஞ்ஞானத்தை படிக்கிறதை விட, அவன் பொறியியலை படிக்கிறதை விட எதை படிக்கணும்? இது உண்மை, இது பொய், இது சரி, இது தவறு, இது நன்மை தரும், இது கேடு தரும். இந்த விஷயங்களை தான் படிக்கிறது முதல் முக்கியமான படிப்பு. அதான் பயனுள்ள கல்வி. இந்த படிச்சுட்டு வந்தவனை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவன் வாழ்க்கையும் படிக்காத பாமரனுடைய வாழ்க்கையும் நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா இவங்கிட்ட இருக்கிற நல்லதுல ஒரு தொண்ணூறு சதவீதம் படிச்சவன்ட்ட இல்ல.
எப்படி இல்ல? ஒரு கிராமத்துல போய் நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் ஒருத்தன்ட்ட கடன் வாங்கிட்டீங்க, ஒருத்தன்ட்ட நீங்க கடன் கொடுத்து விட்டீங்க, எந்த எவிடன்ஸும் இல்ல, சத்தியம் பண்ணி கடனை கொடுத்து விட்டீங்க. அவன் ஒரு காலத்துல இதுக்கு மோசடி செய்ய மாட்டான். பாத்திருக்கீங்களா? கிராமத்துல ஒரு கிராமத்தாண்ட நீங்க கடன் கொடுத்தீங்கன்னு சொன்னா அவனுக்கு ஒரு பயம், சொல்லிட்டமே தர்றேன்னு சொல்லிட்டமே, வீட்டை வித்து வாசலை வித்து என்ன செய்வான்? தருவான். தர முடியலன்னா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, காலப்பு சாமி தர முடியல சாமி, மன்னிச்சுக்கிறங்க சாமி, அடுத்த வாரம் தந்துடுறேன் சாமி, கூட்டம் வச்சுக்கிறங்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை யார்கிட்ட? கை நாட்டு பேர் இருக்கு. இந்த படிச்சுட்டு வர்றான் பாருங்க, அவங்ககிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறீங்க, படிச்சு டீசென்டான ஆளு கரெக்டா தந்துருவாருன்னு சொல்லி. அடுத்த மாசமே கேக்குறீங்க, என்னடா ஆதாரம் வச்சுக்கிற, பேப்பர் இருக்கா, கைது போட்டு தந்தனா, ஸ்டாம்ப் வச்சிருக்கிறியா, கேக்குறானா இல்லையா? என்ன நீ படிச்சு என்ன படிச்சிருக்க கேக்குறான். நீ என்ன படிச்சுட்டு வந்திருக்கிற? இந்த பணம் வந்து அடுத்தவன் பணம், நம்ம பணம் இல்ல, இது வந்து நமக்கு இதுல எந்த வகையில நியாயம் இல்ல. அதை படிக்காம நீ கம்ப்யூட்டர் இயக்கிறத படிச்சு என்ன புண்ணியம்? சூரியன் எப்படி சுத்துன்னு தெரிஞ்சு உனக்கு என்ன புண்ணியம்? அதனால எப்படி பில்டிங் கட்டுறதுன்னு தெரிஞ்சு அதனால என்ன புண்ணியம்? எப்படி வெல்டிங் பண்றது, எப்படி கொத்தனார் வேலை பண்றதுன்னு தெரிஞ்சு அதுல என்ன புண்ணியம்? அடுத்தவன் பணத்தை உன்னுடைய பணம் ஆக்கிக்கிறதுக்கு நீ கத்துக்கிட்டு வந்திருக்கியே தவிர இது என்ன பயனுள்ள கல்வி? நீ என்னத்துல படிச்சுட்டு வந்துட்ட? படிக்காத முட்டாளுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் வரதட்சணை கேட்டா படித்த அறிவாளி என்ன பண்றான்? அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்கறான். நீ என்ன நீ என்ன படிச்சிருக்கேன்னு கேட்கறான். நீ என்னத்தை படிச்சுட்டு வந்த? படிச்சவன என்ன சரி எது தவறுன்னு வழங்கணுமா இல்லையா? படிக்காதவனு கடை டவுரி எவ்வளவு? ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குமா? இருக்கு. முட்டா பயலுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்களே, படிக்காத பயலுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், படித்தாளுக்கு எவ்வளவு? படிச்ச போய் அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம். அப்ப நீ என்ன படிச்சிருக்கேன்னு நான் கேட்கிறேன். நீ என்ன படிச்ச? ஓ, நீ M A B A B S senior M B B S போட்டுக்கிறியப்பா, M S போடுறிய, இதெல்லாம் படிச்சு நீ என்னத்தை படிச்ச? ஒரு பொம்பளைகிட்ட வரதட்சணை வாங்குறது ஒரு பொண்ணத்தனம், பேடித்தனம், கேவலம், அசிங்கம், மானங்கட்ட ஈனத்தனமான செயல் அப்படிங்கிறது நீ படிக்கலன்னு சொன்னா நீ என்னத்தை படிச்சேன்னு கேட்கிறேன். இவன் இப்படித்தான் இருக்கான், அவன் அப்படித்தான் இருக்கான் பாருங்க. மதரசாவுல படிச்சுட்டு அஜர்த்துன்னு வந்தவன அப்படித்தான் இருக்கிறான், இவன் அப்படித்தானே. உங்க ஊர்ல ரேட் இருக்க? கடையநல்லூர்ல ஆலிம் சாக்கு ரேட் இருக்கா? கடையநல்லூர்ல வரதட்சணைக்கு ஆலிம் சாக்கு ரேட் இருக்குங்க, அஜர்த்துக்குன்னா ஒரு ரேட் இருக்கா இல்லையா? அப்ப இன்னும் அஜர்த்துக்கு ஒரு ரேட் வச்சா என்ன அர்த்தம்? இவனு முட்டாளா இருக்கான், உன் படிச்சு படிச்சு புண்ணியமே இல்ல. அப்ப இவர்கள் படிக்கிறார்களே, எந்த ஒரு கல்வி கூடத்திலேயாவது மண்ணாக நடப்பதற்கு உரியதை முதல்ல படிச்சு கொடுத்தானா? இவன் கொடுக்கல, அவன் கொடுக்கல. மனுஷன் வந்து இவன் படிப்பெல்லாங்க ஏமாத்துறதுக்கு தாங்க பயன்படுத்தி கொடுத்திருக்கிறான். அவன் இந்த படிப்பு அவ்வளவுமே ஏமாற்றுவதிலிருந்து இந்த மக்களை காப்பாற்றி தொண்டு செய்வதற்கான படிப்பு. இந்த படித்தவனே நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த படிப்பை வச்சுக்கிட்டு எப்படி ஏமாத்தலாம். படிக்காதவனுக்கு டெக்னிக்கல் வழங்காது, படிச்சவனுக்கு எல்லா டெக்னிக்கும் வழங்கு. அவன் என்ன பண்றான், அதை எப்படி ஏமாத்தலாம், மக்களை ஏமாத்துறது எப்படி, எப்படி பண்ணினால் எந்த கிரவுண்ட்ல போனா அடுத்தவன் சொத்தை நம்முடையதை ஆக்கிக்கலாம், அதிகமா சம்பாதிக்கலாம். இந்த மாதிரியான கலப்படம் செய்யறவன் எல்லாம் எடுத்து பாருங்க. இதுக்கு இந்த டெக்னிக் கண்டுபிடிச்சவன் யாரு? படிச்சவன் தான். கள்ள நோட்டு அடிக்கிறான் அவன் படிக்காதவனா? எல்லாம் படிச்ச இந்த தொழில்நுட்பத்தை படிச்சுதானே உண்டாக்குறான். அந்த காலத்துல ஆத்துல வரைஞ்சிக்கிட்டு இருக்கும் போது பின்தங்கினவன் சொன்னா, இப்ப கம்ப்யூட்டர் டிசைன் போடுறாங்கிறான். கம்ப்யூட்டர்ல எதுக்கு டிசைன் போடுற? என் வீட்டு பத்திரம் மாதிரி உன் வீட்டு பத்திரம் டிசைன் போட்டு போயிடுறியப்பா. பத்திரம் என் வீட்டு பத்திரம், உன் சொத்து மாதிரி என் சைனை கொண்டு உள்ள திணிச்சு அதே மாதிரி போர்ச்சரி அடிச்சு ஏமாத்திட்டு போயிடுறிய. இது யார் படிச்சவன் செய்யறானா படிக்காதவன் செய்யறானா? படிக்காதவன் கம்ப்யூட்டர் தெரியாத. அப்ப இந்த ஏமாத்து, பிராடு, பித்தலாட்டம் அவ்வளவும் யார் பண்றான்னு பாத்தீங்கன்னா படிச்சவன் தான் பண்றான். நேர்மையை படிச்சீங்களா? மனுஷனா நடக்கிறத படிச்சீங்களா? ஒண்ணுமில்ல. தனக்கு நன்மை தர்றது எதுங்கிறத படிக்காட்டி என்னங்க மனுஷன்? அவ பயனுள்ள கல்வி என்று கத்துக் கொடுக்கறாங்க. என்ன சொல்லி கொடுக்கணுமோ அதை சொல்லி, நேர்மையை சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறான், ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறான். அதை சொல்லி கொடுறான் முதல்ல. ஆனா அவன் நான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆம்பளைண்டா என்ன பொம்பளைண்டா என்ன, எப்படி அவங்கள்ட்ட நடந்து கொள்ள வேண்டும் என்ற பண்பாடை சொல்லி கொடுத்தியா? அதை சொல்லி கொடுக்கல. ஒரு கிராமத்துக்கு புதுசா போறோம், படிக்காதவன் கை நாட்டு கை நாட்டு இருக்கிற ஊர்களுக்கு நம்ம போறோம். போனோம்னு நினைச்சுவாங்க, ஒரு கடையில போய் அந்த வீடு என்ன எங்க இருக்குன்னு கேக்குறீங்க. இந்த ராமசாமி முதலியார் வீடு எங்க இருக்குது? அவன் என்ன செய்வான், வாங்கன்னு சொல்லி எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கன்னு கேட்டு இப்படி வடக்க போய் அப்படி தெற்க போய் அப்படி மேற்க திரும்பி நாலாவது வீட்டுக்கு போங்கன்னு சொல்லுவானா இல்லையா? சொல்லுவான். தெரியாத ஒரு புதுமுகம் வந்துட்டான்னு சொன்னா அவனுக்கு என்ன உதவிகள் செய்யணுமோ அதையெல்லாம் செய்வது கிராமம். நீங்க சீனியர் மாணவர்களா இருக்கிறீங்க, அஞ்சு வருஷம் நாலு வருஷம் மூணு வருஷம். நான் இப்பதான் முத முத காலேஜுக்கு வர்றேன், என்ன என்ன பண்ணுவீங்க? நீங்க அஞ்சு வருஷம் மாணவர், நீ அஞ்சு வருஷம் படிச்சு முத்தி போனாலும், நாலு வருஷம் படிச்சு முத்தி போனாலும், மூணு வருஷம் படிச்சு முத்தி போயிருக்கிறீங்க. நான் அப்பதான் புதுசா காலேஜுக்குள்ள வந்து நுழைகிறேன், என்ன என்ன பண்றீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான்? என்னடா படிக்கிறீங்க நீங்க? என்ன டான்ஸ் ஆட சொல்றாங்கக்குள்ள வேட்டியை விட்டு விடுறான், உப்பு அள்ளி தின்னுங்கிறான், மண்ணள்ளி தின்னுங்கிறான், மண்ணில் நீச்சல் அடிக்கிறான். இதெல்லாம் ரேக்கிங் வகையா? இதெல்லாம் இதெல்லாம் என்ன இது பேர் ரேக்கிங்கா? இதுல பல வெரைட்டி வச்சுக்கிறாங்க. மண்ணுல நீச்சல் அடிக்க சொல்லுவாங்க, நீச்சல் அடிக்கலன்னு வைங்க ஐம்பது பேர் மிதிப்பாங்க. அப்ப மண்ணுல போட்டு என்ன செய்யணும்? இப்படி இப்படியா நீச்சல் அடிக்கணும், சட்டியோடு நில்லான்னு சொல்லுவாங்க, நிக்கணும், சட்டை கிள்றாம கிழிக்கணும், அண்ணன் அண்ணன் செருப்படுத்து நக்கடா நாக்குல மைய நாக்குல செருப்படுத்து நக்கணும். நான் சிரிக்கிறது சொல்லல, மிகைப்படுத்தி சொல்லல.
இதே மாதிரி பொம்பளைகளும் பண்றான். படிக்க அனுப்பின பொம்பளைகள் புதுசா வந்து சேரக்கூடிய மாணவிகளுக்கு என்ன பண்றா? இதே மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறான். ஆம்பளை பொம்பளைக்கு இப்படி பண்றான், பொம்பளை ஆம்பளைக்கு இப்படி பண்றான். ஈர தண்ணி ஊத்துறது, சுடு தண்ணி வாயில ஊத்துறது. சுபஹானல்லாஹ், காட்டு மிராண்டிகள் தேவலை. நீ என்னத்தை படிச்சு கொடுத்திருக்கிற? படிச்சு கொடுத்துருக்கான பாத்தீங்களா? இத யூடிசிங்கிறான், ராக்கிங்கிறான். இதான் இவங்க கத்துக்கிட்டு. ஒரு கிராமத்தானுக்கு தெரியுது, தெரியாத ஒருத்தன் புதுசா வந்தா அவனுக்கு உதவி செய்யணும், அவனுக்கு காட்டணும், அவனுக்கு சொல்லி கொடுக்கணும், அவனை அரவணைக்கணும், அவன் யாருன்னு விசாரிக்கணும், அவனுடைய பேக்ரவுண்ட கேட்கணும்னு கிராமத்தான் யாரு கை நாட்டுக்கு தெரியுது, கையெழுத்து போடுறவனுக்கு தெரியல. என்னடா படிக்கிறீங்க நீங்க? என்ன படிச்சு என்னத்தை பண்ண போறீங்க? இந்த மாதிரி படிச்சுட்டு வரக்கூடியவனால என்ன புண்ணியம்? ஒரு சல்லிக்காசுக்கு புண்ணியம் இல்லை. அப்ப படிக்க வேண்டிய பெரிய தலைப்பு இது. படிக்க வேண்டியதாக இருந்தால் எதை படிக்கணும்? பயனுள்ள விஷயங்களை படிங்க. பயனுள்ளதுன்னா என்ன தெரியுமா? எனக்கு எது நன்மை? நீங்க முதல்ல வழங்கிருங்க. நீ இந்த படிப்பை படி, அந்த படிப்பை படி, எந்த இள வேணாலும் படி, அதுக்கு முன்னாடி ஒன்ன படி. எனக்கு இது நன்மையா இதை படி. என் குடும்பத்துக்கு இது நன்மையா அதை படி. நான் வசிக்கிற ஊருக்கு இது நன்மையா அதை படி. நான் வாழ்ற உலகத்துக்கு நன்மையா அதை படி. நான் திரும்பி சென்றடையக்கூடிய மறுமைக்கு நன்மை அதை படி. இதை படிக்கணும். பயனுள்ளது பயனுள்ளதுன்னு சொன்னா இதுதான் பயனுள்ள. இதுக்கு இல்லாம நீ என்னத்தை படிச்சாலும் இந்த உலகத்திலையும் நீ ஒரு முட்டாள் தான், மறுமையிலே நரகத்தினுடைய கொல்லி கட்டணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த விஷயம் விரிவான கல்விங்கிறதுல ரொம்ப போய்கிட்டு இருக்கோம். ஒரு மணி நேரம் தாண்டா தாண்டி போய்கிட்டு இருக்கு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இந்த அடிப்படையை புரிந்து நடக்கக்கூடிய மக்களாக நம் அனைவரை ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.